ஆப்ரேட்டர் என்னன்னா
வாங்க ஏம்பா, இங்க குளிச்சுட்டு வாங்கப்பா. அம்மா குளிச்சாலாம் அப்படி அப்படி வாங்க.
இந்த மைக் கேட்டுக்க, இந்த நம்ம போட்டலாம்.
இதெல்லாம் ஏத்து, இதெல்லாம் ஏத்து. இதெல்லாம் ஏத்து. தேங்காய் ஓடி வத்தி ஏத்து.
எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பளத்தே எல்லாம் அல்லான் தனையே ஏத்து, எல்லாம் அல்லான் தனையே ஏத்து. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு
ஒன்னு ஏத்தி வச்சு அப்படியே வந்து அப்படியே ஒண்ணு
லாக்கு எடுத்துட்டு போடுன்னு, அப்பதான் கிளாரிட்டி வரும்.
துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே.
ஐயா அங்கே வை, அங்கே வை.
ஆம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் இளவிழாவிய நீர்மலைவேணியன் அழகில் சோதிய நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்மா வயிறுங்க கூத்துங்க ராஜா, வயிறுங்க கூத்து, மைக்கம் கொடு, வயிறுங்க இன்னரிங்க குருமா மைக்கம்.
இதை மைக் கொடு. ஒரு சேர் எடுத்தாப்பா.
இன்னும் இந்த இடைவெளியிலே புதுக்கு மனை படித்த நம் ஐயா முருகன் டீ கடை உரிமையாளர் அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஒயர் மைக் இல்லையா? வேற மைக் இல்லையா?
இன்னும் குருசாமி நாகராஜ் திருவாளர் அந்த அன்புள்ளங்கள் அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய்
சின்ன சின்ன கட்டை கொண்டு போய் உள்ள
இது அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
பிடிக்கணும்.
மற்றும் துணைத் தலைவர் கோதண்டராமன் ஐயா அந்த குடும்பத்தை சார்பாக ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பழங்கிய ஐயா முருகன் ஐயா நாகராஜ் கோதண்டராமன் அந்த அன்புள்ளங்களுக்கு எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துள்ளோம்.
ஓம் சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் மகாதேவதாய நம.
நன்றி.
ஓம் கணாய லக்ஷ்மியாः அகாதே பிரசாய நமः. ஓம் தேவாதி தேவத்ததாஹாம் ஜவட்டுதாமகாः. ஓம் கணநாதாய பிரமாண ஜமப்பத. ஓம் ஹ்ரீம் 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 கௌரி தேவதாய त्वதாः. ஓம் நமச்சிவாய பிரமாண. ஓம் காமாட்சி தேவதாய ததாலட்சுமி தேவதாய நமः. ஓம் உமாசேவம் பிரதானாய நமகத்துதாः. ஓம் பிரதம் ஷாஹாம் மாங்கல்ய மகோப்பிரதே ஏகமண்டல மகாரத்ரஹாம். ஓம் ஓம் குணம் பிரசாய அக்னி பகவான் நாமதேசாய நமः. கொஞ்சம் கொஞ்சம் ஏத்திடுற. ஓம் பிரமாய துசாம் பிராணாஹ. நீர் அது எடுத்துக்க, அப்படியே லைட்டா விடு. ஓம் ஈசாய நமகத்பதாஹ. ஏற்படுறது போட ஜெகதேஷ். ஓம் இனம் பிரதானாய நமக. தத்பிரஹந்தி பிரதாய. அப்படி காட்டி நெருப்பு காட்டி வை, டக்குனு பிடிச்சிக்கும். ஓம் கணாத பிரதம் மங்களவாதே சதாஹ சர்வமங்களபேத ததாய மகத்வஹ. ஓம் குருவாய நமக பிரமஹ தேவதாச்சிரமஹ தம் திரம் விஸ்வோஹ உதேவதாய ததாமஹ தேவாதிதேவ ததானம் சமர்ப்பதாம். ஓம் ஜனம் பேஷாய மகத்பிரதானமகப்புஹாஹ. ஓம் குருவ படப்பட போகுது. ஓம் கணம் பேஷம் ஆவாந்தரப்பிரதோய மகாதச்சுரம் பிரதான. ஓம் குருவாய மக. கொஞ்சம் ஏறிட்டது. ஓம் கணப்பிரதாம் சத்வார பிரதேசாய நமகத்வஹ. ஓம் துமம் பிரம்ம பிரம்மதேவதத்ததம் சர்வாசே சர்வமங்களவாசலே பிரதாய அஸ்வதேவாய மக. ஓம் அகாதே பிரதம் அக்ஷதேவதாய நமகத்வயானமாய நமகத்வஹ. ஓம் ஹேம் ஜனம் பிரேம் சத்வதம் சர்வாசம் சர்வங்கஹம் வாசுதேவதம் பிரமதேவம் ஓம் சரம் பிராதாய நமகாய நமக. ஓம் அவாயனம் அங்கனதேவதாய மகாதித்தியானாய மகாய நமக. ஓம் அங்கே தேவ பிரம்ம பிராதேஸ்வராய நமக. அங்காத காத்தியானாம் தமப்புதம். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ததம் பிரசோதனமத்வதாய நமகாய நமகாய நமக. ஓம் ஜனம் பிரசா பிரசாஹ ஜத்தஹானத்ரவியார பிரசாசம் பிரசா. அதை தத்தது அதை வாங்கிப்ப. இந்த கைக்கு பாரு, இந்த கைக்கு பாரு. ஓம் கணம் பிரசா ஒன்று ஒன்றா போடு. ஓம் கணபித்த ஓம் பிரபாஹ ஓம் திச்சத்தரே ஓம் நவகிரதேவ ஓம் பாரிபதவத்திய ஓம் குணாத் பிரதாம் சுதாம் தேவாதச்சாந்தரிதே தியங்க விஸ்வானாம் சமாதி பிரதம் விஷே. ஓம் ஆவார பிரபாஹ நபிகேதானம் தமத்பதோசனே சத்பலம் பிரவாணம் பிரதம் தேவதத்தயாः. ஓம் தேவப்பன்வாஸ்ரம் பிரமஹ. ஓம் தீம் திதம் பிதாம் பிராதாய நமத்துதாः. ஓம் அலங்காரகணம் பிரதானம் பசுஹாம் தேவாதர்ச்சனம் பிரஹ. ஓம் அம்பியாவதிக்ஷரம். ஓம் ஆகாவிடேவதாய நமகத்துதாம். ஓம் கஜம் பிரமாதேவதய மகான் மக. ஓம் ஓம் திரம் விஸ்வமஹ சஜ்ஜஹம். ஓம் நட்சத்திர தேவதாய நமக தனம் பிராய நமக. ஓம் நவகிரக தேவதாய நம துவகம் சமத்பதம் சப்தஹம் சர்வமங்கலவாசினே. ஓம் கரமேஸ்வராய நமக. நவேதத்தம் பிரம்மேத்திரம் சுமதுத்திரம் சர்வந்தரம் சுமந்தேனம் சமப்பதே பிஸ்வானம் ததா. ஓம் அங்காராயகத்தம் அங்கிதவேத பிரதம் சுதானச்சத்தம் பிரபாரட்சத்தப்ராதம் சமர்ப்பயாமி. ஓங்காரகணப்பிரதம் ஸ்வாஹம் தேவப்பிரதம் ஸ்தானம் சர்வங்கவாஸ்ராராய நமகாய நமக. தேவப்பகாம் துரோணட்சத்திரம் நிவர்தேவராய நமக. ஓம் வாழ்வாய நமக. வாழ்கிற தேவராய நமக. ஓம் யமாய நமக. யமகர தேவதாய நமக. ஓம் நகதேவதாய நமக. ஓம் நித்யாக. ஓம் திரம் பிரதம் வஸ்ரேதாய நமக. தத்தானம் சமயாக சூர்யாய நமக. சூரியகரகதாய நமக. த்ராய நமக. ஓம் கிரவிப்பிரதாய நமக. நமக த்ருஷாய நமக. அவாய நமக. தினான சமப்பிரதேசாய நமக. ஓம் ஜனம் திதம் பிரதாய நமக த்வாஹாம். ஓம் கணந்தேதானம் தம்பதப்பிரதாய சத்தஹ நமக. ஓம் கணம் பிரதாய நம ஆசனம் வட்சதேவதாய நம त्वदाனம். ஓம் ஜனம் விஸ்வானாம் ரமாணாம் காத்திரம் பிரமாணாய நம त्वदाय நம சாஹ. ஓம் நைவேத்தியாய நமக. அப்படியே தொட்டு தொட்டு வைங்க. திரம் பிரமாஷோ பிரதோ மகாஹ. ஓம் கணம் பிராணம் சுதம் வஷாஹ வேதான நதுவத்தனாதவாத்தோரம் சுவர்த்தேதானம் சர்வாதய விஸ்வோதன மங்கள விசாரம் பிராதத்யாஹ. ஓம் அந்யாவடிதவத்தஜானம் பிரபானே சோ மகாதேவஸ்வரம் பிராதாய நமக. ஓம் கிருஷ்ணம் வார்த்தையாசகம் தானம் சமர்ப்பயாமி. குளிச்சுட்டு வரீங்களா? குளிச்சுட்டு வந்தா வாங்க. சமாப்பரம் சமப்பரோசதம் மகாதத்யம் மகர ஜனம் விஸ்வே நமாயவத்வம் சமமங்களவாதேஹ சத்தனம் சமாப்பயாய நமக. அந்த கோணி பையில இருந்துச்சுங்க. அதை எடுத்து ரெடி. ஓம் கடம் பிரதம் சோதம் ஹே இங்கிலதாது ஸ்ரம் பாசாதர்மாய மத்துஹாஹ நிவயேஸ்வரம் பகாத பிரமாம் கணம் நாதாய நமத்திரமாய நமகாய நமத்திரமாய நமக. சகாதட்சணம் சமர்ப்பயாமி. அதம் திசூதனம் பிரசோதய மகாஹ தேதாத தத்தரே தவோதர தவோந்தர தவமந்தர விவாதர தத்பனுహాய மகத்வதாஹ. ஓங்கார கணநாதாய ரஸ்வாரம் பிரமஹ. ஓம் விக்னபகவானாவதீசா தத்மஹன. ஓம் பிரசாதனே.
ஓங்கார கணவிஸ்வோரப்ரஹம் தேவாதஸ்ரம் சர்வானயாய நமத்ததாः ஆய நமஸ்வாய மகனம் பிரதாய ஸ்ரம் பிரசாய மகத்பதாய நம. ஓம் ஓம் கிரமாய நமத்தம் மகதிவி பரம் பிரசுரம் பிரவாண தேவாதர்ஷனாராயுதவத்வராய மகத்வஹ ஏஸ்வரம் பிரம்ம தேவாத தேவதத்ததாய திச்சனம் பிரபாஹ. ஓம் கிரமதேவதாய நமத்வதாய நமே பிரமதேவதாய மகத்வதாய நமகாய நமகே. ஓம் காமாட்சி தேவதாய நமகத்வராய நமகாய நமகே. மீஷாட்சி அம்மா தேவதாய நமகே. விசாலாட்சி தேவதாய நமக மகாய நமகே. மாரியம்மன் தேவதாய நமகாய நமகே. ஓம் காளிகா தேவதாய நமகாய நமகே. ஓம் ஜனப்பிரதாய நமகாய நமகே. ஓம் சச்சினம் திரயா திரௌபதி தேவதாய நமகாய நமகே. சர்பானாம் முருகதேவதாய நமகாய நமகே. விநாயக பூஜையா நமகாய நமகே நமகே. சத்பதோ பிரதம் விஸ்வோரம் பிரகே ந பிரதானம் அஞ்சனம் துவானே தாபேதத்யாராகங்கார கணவிஸ்வதாः தேம் ஜனம் சிராய நமகாய நமஸ்வா நம்பிகா திபாட்சாய நமகே. தனம் ஓம் பிரதாய நத்திராய மகா சுத்ததாமத்தயாः. ஓம் கிரப்பிரதாய நமக. அந்த ஓர ரெண்டு கட்டக்கு மேலே தூக்கி வை. அங்குது முன்ன கீழே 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 அந்தாண்ட அது இல்லை அது இல்லை அந்தாண்ட. அதான் அசாதா அசாத எடுத்து மேலே வை. ஓம் கடம் பிரேசம் பிரமாணா தத்தனா தேசா அசதை. ஓம் கணபித்தனாய நமக. ஆவாதனசரம் பிரமாணா போதும் அப்படியே இருக்கட்டும். புரேஸ்வரம் பிரஹக பிரபம் மக ததம் சரப்பிரதம் சதமாதியத்பயாய நமக. அங்காரகணம் விஸ்வனம் பிரமாக தேவாத தட்சரோஹ ஜாதம் பிரஹங்கார கணவிஸ்வதா. ஓம் யட்சரம் சர்வாசரதாத பிரதி ஓங்கார கணம் சாரப்பிரஹ ஏ தேவாத ஆதிபதே சங்காதிபதே தத்பதவதே பர்வதேவதே ஓங்கார கணப்தேந்து சோதமஹாய மகாய மக. ஓம் சுரம் சுரம் ஓம் கற்பரம் ஸ்ராம் பிரமேஹ ஆசனாட்சி தேவத அங்கார தேவத அங்கஸ்ரம் தேவத ஓம்கார தேவத தேவார தேவதை பப்ரஸ்ரம் பிரபாதுஸ்ரம். பெருங்கட்டில் வைக்காதீங்க, வேவாதுங்களா ஐயா, அது வேவாது. அதை வச்சு அந்த வச்சிரு இருக்கத்த வை. ஓம் பிரமாண பிரசேவகாதிச்சரம் சமாஹம். இன்னும் கை கை பிச்சு போட்டா கூட வை, ஆனால் பெருங்கட்டை வைக்காத. சமாப்பிரதும் சமாமங்களவாத சராத பிரதம் சாசரி பரஹாய் மக சமப்பிரகாய் மக ஆவாய நமக ஆதேவத்தையா சமாத ஆரஸ்ரம் பிரமாண பிரபாங்காய வஸ்வாஹ. ஓம் ஜனம் போஷ நமஹ தேகன் அப்படியே வை, நீட்ட வை, நீட்ட வை. ஓம் கணப்பிரமசி மாதே இப்பிரசம் தேவாதர்சனம் பிரமகாயே கத்ரஹாः தே பிரசோகமாய் மகஜய சத்ராணாய மக ஓம் ரம்பஹாதம் தபாசுத்தமாம் சவேதாதன சத்வித்ரிஹ சர்வேங்கடவாதே சர்வோப்பரியாய மகாதச்சுரமாய மக அத்தமஹ தேபாசர்ம தேவாதிதேவதத்ததாய மகாதஸ்வம் சமாதேம ஆவன விபத்திரே அபாஜப்பிரதே மகாஹ சித்தம் பிரவேகோத்திரதேதாய மகாய மக அஸ்ரம் பிரபாத பிரபமஹாஹ அங்காரஜம் விஷ்ணுஹம் தேப்ரன் அனந்தாபனே சர்வாதனே தத்புதாம் சர்வாங்களவாசுதேவ பிரசோதா சத்யானம் பிரகணம் பிரம்மாய மகாய நமக. ஓம் சத்தாம் பிரசோஹாம் தேவசராம் பிரதே சங்கரதிவதாய சத்வதாய மகாத்ரமாய மக சங்கேதே தேவத்தினாம் சமர்ப்பயாமி அஜதாம் சமர்ப்பயாமி. அங்கே இந்த ஏமா வேப்பில போட்டு குறுக்கு நேடுக்கு போகாத ஆளை பார்த்துக்க, அது முக்கியமான வேலை. இன்னும் கொஞ்ச நேரம் கூட போடுங்க, தப்பு இல்லை, நேராக வந்து இறங்குற மாதிரி. ஓம் கிளம்பிரேஸ்வரம் சமப்பிரமாக ஆதானம் சிரமத்தியா. அங்கங்க ஒரு ஆள் நின்னுக்க. போய் சிரம் சமர்ப்பயாமி. அவங்க ரெண்டு பேரும் கிட்டும் போ, அவங்க ரெண்டு பேரும் கிட்டும் போய் நீங்கள் போங்க. ஓம் கிளம்பிரசாரம் தண்ணி தெளிச்சிட்டு வேப்பிலை போட்டு அப்புறம் ரெடி பண்ணுங்க ஒண்ணு. ஓம் கிளமர்பஹாம் ஜனம் விஷனம் பிரதே மகாதேவாச சச்சனம் சர்வேத்தனம் சர்வத்திஹாஹ அங்காரகணம் சானம் பிராப்தியா சர்மங்களவாசீவாம். தனியாக கொடு. ஓம் கிரபிப்பிரசும் பிரமாணம் அதிஷ்டானம் கொட்டுல. ஓம் பிரமாணா தபத்தி இங்க போடுங்க, இங்க கொடுங்க. ஆபாதனசரம் பிரபாத்தியா. ஓம் அனந்தி வித்திரதம் அனந்தி. ஓம் ஒதிரி ஒதிரி விடு நாலு தளம். ஓம் கிரம்ஹ தேசானம் தமப்பசாரம் விஸ்வானம் தமப்பிரதேசாய நமக. கும்ப கும்பலா போடாத. அபிப்பிரமுஷாரப்பிரதாய நமக. ஓம் ததங்கோஷினாய நமக. தப்ராய நம. போதும் போதும். திவிப்பியோய நமகச்சானாம் தத்பானம் தர்வித்தனாய நமக. சத்பானாம் எடை எடுத்துல கட்டி அங்கே வைக்காதீங்க. சத்பான பிரதே தள்ளி விடு வரோம். அது உள்ள டேஷனில் போட்டுறீங்கன்னா காலில் கலை பண்ணுறோம். இந்த அரும்புல எடுத்து பிடிய, அப்படி எடுத்து பிடிச்சிக்கா. ஓம் பிரமாச பிரதா. ஓம் உள்ள போடுறேன், ஸ்டேஜ் உள்ள போடுறேன். ஓம் கமய பிரமசானாம் தேவாசிரமாயோ தண்டேந்திர. ஓம் கணவித்தனம் திதம்பேஷாய நமகத்வதாம் தரதாசனம் எட்டு போட. ஓம் கணவேஸ்வரம் பிரமஹ ஆவாய நமகத்துராய. ஓம் சவம் ஹோம் பிஷம் பிரம்மா தேவாத தேவதத்தியானம் சதமாதி பிரதாஹ. ஓம் ஓம் அனந்தேஸ்வரமேவதரம் தரவாய தரப்பிரதாய சத்வனாः. ஓம் அங்காமகாயதானம் தரப்பூசன. ஓம் கணபீஸ்வராம் குருதேவத்பதோய நமः. மகாதேவதாசிரமம் குச்சரும் ரோமர் குருவஸ்தரம் குழந்தை தாராம்.
அன்புடனே வாராய் பிள்ளையை தாராய்,
கொஞ்சம் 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 கும்பிடனே வாரா சாமி குழந்தை வாரம் தாராம்.
அன்புடனே வாராய் இன்புடனே வாராய்.
எங்கே இருக்கின்றாயோ சாமி? வைங்க வைங்க, நெருப்புல குதிக்கிட்டு வைங்க, இங்கே வைங்க வையா, அப்படிங்க வாங்கி வந்தோம். வெகு நாள தவம் ஐயா, வெகு நாள தவம் செய்கின்றோம், கரையில எல்லாவும். அனைவரும் உரையில் உள்ள ஒரு தெய்வங்களை, இந்த ஊரில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் எங்கள் முன்னின்று ஒரு யாகமது செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு நாளா எங்களுக்கு ஒரு குழந்தை தர வேண்டும், தந்து விட்டால் அந்த தேவருடைய குறையை தீர்த்து விடலாம் என்று நினைக்கின்றேன். அனைவரும் கருணை கொண்டு அன்புடன் வருவாய் வருவாய் தெய்வமே. ஓம் கணநாத் பிரதன் சரம்பிராம் மாங்கல்ய பவாடோத்சரமாத பிரதோம். சொல்லு சொல்லு சொல்லுங்க.
சுவாமி, இப்பொழுது நெற்றில் இருக்கக்கூடிய வேர்வையை இந்த ஏகத்தில் விட வேண்டும் அல்லவா?
ஆமாம் காமாட்சி,
அப்பொழுது தோன்றுவான் வீரவன்னியன்.
நிச்சயமாக ஆகட்டும்.
சுப்பிரமணிய கடவுள் இப்பொழுது வன்னினாக பிறக்க இருக்கிறார்கள். அனைவரும் இங்கே அமைதியா யாரும் எழுந்தக்கூடாது, தயவு செய்து அப்படியே உட்காருங்க. எல்லாம் நல்லா தெரியும், சிறப்பா இருக்கும். குறுக்கு நேரம் ஓடி போட போறீங்க. எதுங்க? இரு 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 இரு, எடுத்துக்கலாம். இரு. ஓ மேடம்
குழந்தை நீங்களா ஓரம் உட்காந்து
மேடம் மேடம் உட்காருங்க. சேர் சேர் போட உட்காரு.
பையன் உட்காந்து
ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் ஆளு நிக்க பக்கத்துல நிக்க சொல்லு. ஓ ஈஸ்வரா உள்ள போத வெளியா.
வெளியே வெளியே வெளியே
ரெண்டு பேரும் இல்லைங்க வந்து. சேர் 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 போட்டு உட்காரு. வா. அந்த காப்பு கட்டுற ரெண்டு ரெண்டு பேரும் அந்த காமாட்சி கிட்டே அந்த ஈஸ்வரன் ரெண்டு பேரும் ரெண்டு. ஓம் ஜனம் பிரதானம் திருமச்சராதகம் தேசாராதத்பிராய நமஸ்தராஹ. ஓரமே ஓரமே வா.
ஏசாரம் ததம் தேசம் பிரமாண. ஏமா ரெண்டு ரெண்டு பேரும் அவங்க கூட ஆவேசம் வரும், மென்னு வந்து வீழ்ந்துட போறாங்க. ஜேஜே பிடிச்சிக்க ரெண்டு பேர் ஆளு.
காப்பு கட்டணும்னு ரெண்டு பேரும்.
ஆமா, காப்பு கட்ட ரெண்டு பேரு, காப்பு கட்ட ரெண்டு பேரும் அங்க நில்லு. ஜலம் பிரவாகம் ததிப்பிரசேம் தத்தாகம் தேவேஸ்வரம் பகவதிச்சனாய நமக. ஓம் அக்னி தேவர்பிரதாசத்பதாயம். ஓம் ஜலம் விவசேமஹ ஓங்காரகணம் விஸ்வமக தேசாரம் திவப்பிரசேம் சத்யானம் பிரதாய நமக. வந்தாங்க ரெண்டு பேரும் ஏத்துங்க. ஓட்ட பெருநடையா சுவாமி எங்க வரவே வேணும். ஒரே கச்சத்தை விடு, ஒரு கச்சத்தை விடு. அதாவது அப்படி நத்து வை, அதான் நத்து. ஓட்ட பெருநடையா சுவாமி ஓடி வரவே வேணும். சாமியாத்த பாத்துக்க, யாரும் இப்படி ஓடி வரவே வேணும் சுவாமி எங்கள் குறைய தீர்க்க.
ஓடி வர வேண்டும் எங்கள் குறையை தீர்க்க.
ஐயனே வருகுவா சுவாமி அழகு குழந்தை தாராம். சாமி யோ தற்கொலை நிலைக்கு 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 விடு, நிலைக்க விடு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேணும் நிறையா ஓடி வர வேணும். அப்படி போடு, கொஞ்சம் கொஞ்சம் போடு. ஓடி வர ஓடி வர வேணும். லைட்டா லைட்டா விடு விடு விடு. வா வா பெட்டாடி நடியா ஓடி வர வேணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வேலை போடு, ஒரு வேலை போடு. காலை ஓடி வர வேணும் வாங்கி தேவரே வாராம். அக்னி தேவரே வாராம் அழகு குழந்தை தாராம். போடு போடு போடு, ஏட்டம் அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே விடு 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 விடு. விரட்டி ஏட்டம். வா வா அன்புடனே வார அழகு குழந்தை தாரா. கொஞ்சம் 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 காலை பிடிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா போடியா.
கோவிந்தா!
ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம், ஓம் மகாதேவாம். புரியுங்க புரியுங்க. ஓம் மகாதேவாம் ஓம் குணம் விசுவாம் ஈஸ்வரபிரகம் மகாயம் மகாத்தரம் சமர்ப்பயாமி. ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அத்தம் சமர்ப்பயாமி. தர்பகம் கிரீஸ்வரே. ஓம் ஓம் மகாதேவா சர்வானந்ததாய சத்யநாதமே.